கிருஷ்ணருக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது வெண்ணெய் தான். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக இனிப்பு வெண்ணெய் உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சரிசி எடுத்துருக்கேன். இதை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறினதுக்கு அப்புறமா தண்ணியை பத்து நிமிஷம் வடிய வச்சுட்டு ஒரு துணியில ஃபேன் முன்னாடி அரை மணி நேரம் உணர்த்திட்டு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நெருக்கமான ஜல்லடையில போட்டு சலிச்சதுக்கு அப்புறமா ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க.
இன்னைக்கு அக்ஷய கல்பாவோட ஆர்கானிக் அன்சால்டட் பட்டர் தான் எடுத்திருக்கிறேன். பட்டர் ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு கால் கப் வெண்ணெய் தேவை இருக்கும். வெண்ணெயை அரிசி மாவோட சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த அளவு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா தான் இதுல பால் சேர்க்கணும். காய்ச்சாத பச்சை பாலாக சேர்த்துக்கோங்க. கால் கப் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, மொத்தமாக சேர்க்க வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கால் கப் பாலில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மீதம் இருக்குது. சப்பாத்தி மாவு அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா போட்டு எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். வெல்லம் பார்த்தீங்கன்னா அரை கப் எடுத்துருக்கிறேன். கால் கப் தண்ணி சேர்த்து ஃபர்ஸ்ட் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வெல்லம் நல்லா கொதிச்சு திக்கா நுரக்கட்டி வரும்போது அதோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக தக்காளி பதத்தில் இருக்கணும்.
இப்போ இதில் ரெண்டு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிருங்க.
கேஸ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க உருண்டைகளை சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷத்துல பார்த்தீங்கன்னா வெல்லமெல்லாம் நல்லா இறுகி உருண்டையில இந்த அளவு கோட்டாக ஆரம்பிச்சிரும். நம்ம டேஸ்டியான இனிப்பு வெண்ணெய் உருண்டை தயாராயிருச்சு. இந்த ஜென்மாஷ்டமிக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.